வணக்கம் நண்பர்களே. பாமக யாரோட கூட்டணி வைக்க போறாங்க அப்படிங்கிற ஆர்வம் பலமா எழுந்துட்டு இருக்கு. இந்த நிலையில தான் அந்த கட்சியுடைய தலைவர் முக்கிய அறிவிப்பு ஒண்ணு வெளியிட்டிருக்கார். எம்பி தேர்தல் நெருங்கிட்டு இருக்கு. தமிழக கட்சிகள் தீவிர முன்னேற்பாடுகள்ல இறங்கிட்டு இருக்காங்க. அந்த வகையில பாமகவும் கூட்டணி பற்றிய முடிவுகள் எடுக்கிறதுக்காக சிறப்பு பொதுக்குழு கூட்டம் நடத்துறதுக்கு முடிவு செஞ்சிருக்காங்க. இது பற்றி அந்த கட்சியுடைய தலைவர் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வெளியிட்ட அறிவிப்புல, பாமகவோட சிறப்பு பொதுக்குழு கூட்டம் வரக்கூடிய பிப்ரவரி மாசம் ஒன்றாம் தேதி சென்னை எழும்பூர்ல இருக்கக்கூடிய ராணி மெய்யம்மை அரங்குல நடைபெறும் அப்படின்னு தெரிவிச்சிருக்கார். கட்சியின் நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ் அவர்களுடைய முன்னிலையில நடக்கக்கூடிய இந்த பொதுக்குழுவுல கௌரவ தலைவர் ஜி கே மணி அவர்கள், பொதுச் செயலாளர் வடிவேல் ராவணன் அவர்கள், பொருளாளர் திலகபாமா அவர்கள் பங்கேற்க இருக்காங்க. கூடவே தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் இருக்கக்கூடிய அனைத்து நிலை நிர்வாகிகளும் சிறப்பு அழைப்பாளர்களும் பங்கேற்க இருக்காங்க. சமீபத்துல நடந்த ஈரோடு கிழக்கு சட்டப்பேரவை தொகுதி இடைத்தேர்தலில் கூட போட்டியும் இல்ல, யாருக்கும் ஆதரவும் இல்ல அப்படின்னு அறிவிச்சிருந்த நிலையில எந்த கட்சியோட கூட்டணி வைக்க போறாங்க அப்படிங்கிற ஆர்வம் எழுந்திருக்கு. பாமகவை பொறுத்த வரைக்கும் இந்த முறை யாரோட கூட்டணி அப்படிங்கறத அறிவிக்கல. தமிழகத்துல ஜாதிவாரி கணக்கெடுப்பை தமிழக அரசு முன்னெடுக்கணும், வன்னியர்களுக்கான தனி இடஒதுக்கீடு, ஜாதிவாரி கணக்கெடுப்பு அப்படின்னு பல்வேறு விஷயங்கள்ல திமுக மீது பாமகவுக்கு அதிருப்தி இருக்கிறதா தெரியுது. அதனால திமுகவோட பாமக கூட்டணி வைப்பாங்களா அப்படிங்கிற ஒரு டவுட்டுக்கு டாட் வச்சு முடிச்சிருவோம். அதே போல பத்து புள்ளி அஞ்சு சதவீத உள் இடஒதுக்கீடு விவகாரம் போன்ற பல விஷயங்களை வச்சு பார்த்தோம் அப்படின்னா அதிமுகவோட பாமக கூட்டணி வைப்பாங்களா அப்படின்னா அதுவும் நிச்சயம் டவுட் தான். சோ அதிமுகவுக்கும் ஒரு டாட் வச்சிடலாம். அப்படின்னா பாஜக கூட்டணியில இணையலாம் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. பாமக கேட்கக்கூடிய இடங்களை பாஜக வழங்க நிறைய சாத்தியம் இருக்கு. முக்கியமா கடலூர், விழுப்புரம், ராணிப்பேட்டை, வேலூர், செங்கல்பட்டு, திருவள்ளூர் ஆகிய மாவட்டங்களை பாமகவுக்கு ஒதுக்கும் பட்சத்துல அங்கெல்லாம் பெருவாரியான வன்னியர் வாக்குகள் அறுவடை செய்ய முடியும் அப்படின்னு பாஜக கணக்கு போடுறாங்க. இப்படி ஆளுக்கு ஒவ்வொரு விதமான கணக்குகள் போட்டாலும் டாக்டர் ராமதாஸ் அவர்களுடைய முடிவு என்னன்னு தெரியல. ஆனா ஒவ்வொரு தேர்தலையும் வெற்றி நிர்ணயிக்கக்கூடிய இடத்துல இருக்கு பாமக. இப்போ வரைக்கும் வலுவான வாக்கு வங்கியையும் தொடர்ந்து தக்க வச்சிட்டு இருக்காங்க. வட மாவட்டங்களையும் தாண்டி தென் மாவட்டங்களையும் கூடுதல் கவனம் செலுத்திட்டு வாக்கு வங்கியை பலப்படுத்திட்டு வராங்க. அது மட்டும் இல்லாம பாமகவோட தலைவரா மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் பொறுப்பேற்றதுக்கு அப்புறமா பல்வேறு அதிரடிகள் செய்யப்பட்டு புது ரத்தம் கட்சிக்குள்ளார பாய்ச்சப்பட்டிருக்கு. இது எல்லாத்தையுமே பிற கட்சிகளும் கவனிக்காம இல்ல. பாமக யாரோட கூட்டணி அப்படிங்கிறது இந்த ஒரு வருஷ காலமாவே சஸ்பென்ஸாவே நீடிச்சிட்டு வருது. இதை பத்தி செய்தியாளர்கள் அன்புமணி அவர்கள் கிட்ட கேள்வி கேட்கும் போதெல்லாம், நீங்க என்னை எப்படி எப்படி கேள்வி கேட்டாலும் சரி, என்னுடைய பதில் ஒண்ணுதான், தேர்தல் சமயத்துலதான் கூட்டணி பற்றி முடிவு செய்வோம் அப்படின்னு கராரா சொல்லி வந்தார். இப்படிப்பட்ட சூழலை தான் வரக்கூடிய பிப்ரவரி மாசம் ஒன்றாம் தேதி அந்த கூட்டணி சஸ்பென்ஸ் வெளிவரப்போகுது. பொறுத்திருந்து பார்ப்போம்.